போலி பத்திரத்தில் சாட்சி கையெழுத்து போட்டால் சாட்சி கையெழுத்து போட்டவங்களும் குற்றவாளியா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுப்ரீம் கோர்ட்டில் ஷீலா செபாஸ்டியன் விசஸ் ஜவஹர் ராஜ் இந்த கேஸை பற்றி தான் ஆர்கியூ பண்ணியிருப்பாங்க. இந்த கேஸோட தீர்ப்பை பற்றியும் இந்த கேஸையும் ஷார்ட்டாக பார்க்கலாம். இப்போ இந்த கேஸை பற்றி பார்க்கலாம். இந்த பிடிஎஃபை கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சுருக்கமாக சொல்கிறேன். டோரிஸ் விக்டர் அப்படின்னு ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க சொந்த ஊர் திருநெல்வேலி. ஆனால் அவங்க வெளியூரில் வாழ்ந்துட்டு வராங்க. திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரில் அந்த டோரிஸ் விக்டர் பெண்மணிக்கு சொந்தமான சொத்து இருக்குது. அந்த டோரிஸ் விக்டருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒரு பொண்ணு, ஒரு பையன். பொண்ணு ஷீலா செபாஸ்டியன், பையன் ஜவஹர் ராஜ். ஜவஹர் ராஜ் என்ன பண்ணுறாரு, டோரிஸ் விக்டர் போல் ஒரு ஆளை செட் பண்ணி ஒரு டாக்குமெண்ட்டை அவர் பேரில் பத்திரம் பண்ணுறாரு. அதாவது ஆள் மாறாட்டம் பண்ணுறாரு. அவங்க அம்மா மாதிரியே ஒரு பெண், ஒரு லேடியை செட் பண்ணி இவங்க தான் எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவர் பத்திரம் எழுதி வாங்கிக்கிறாரு. அந்த டாக்குமெண்ட்டை வச்சு என்ன பண்ணுறாரு, ராஜபாண்டி அப்படின்ற ஒருத்தருக்கு, அதான் அந்த பவர் பத்திரத்தை வச்சு ராஜபாண்டி அப்படின்ற ஒருத்தருக்கு அந்த சொத்தை அடமானம் போட்டு ஒரு அடமான பத்திரம் எழுதி தராரு. இந்த விஷயம் அந்த சொத்தோட உண்மையான ஓனர் டோரிஸ் விக்டருக்கு தெரிய வருது. அந்த அம்மாவுக்கு தெரிய வருது. அவங்க வெளியூரில் இருந்து கிளம்பி வந்து அந்த எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை வச்சு போலீஸ் வந்து டோரிஸ் விக்டர் பையன் ஜவஹர் ராஜ், அப்புறம் ஜவஹர் ராஜ்கிட்ட இருந்து இடத்த வாங்கின ராஜபாண்டிக்கு ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி செக்ஷன் 420, 423, 424, 64, 65 இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனுக்கு கீழே எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் நல்லா புலன் விசாரணை பண்ணி கோர்ட்டில் அவங்க விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த அறிக்கையை கோர்ட்டு ஏற்றுக்கிட்டு விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை முடிவில் அந்த ஜவஹர் ராஜ், ராஜபாண்டி போலி பத்திரம் தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தண்டனை தராங்க. அந்த தண்டனை தீர்ப்பை எதிர்த்து ஜவஹர் ராஜும் ராஜபாண்டியும் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் அப்பீல் போகிறாங்க. அந்த அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணப்படுது. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஜவஹர் ராஜும் ராஜபாண்டியும் சென்னை ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணுறாங்க. அந்த மேல்முறையீடு உயர்நீதிமன்றம் அலோவ் பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னா, அந்த சொத்தோட உண்மையான ஓனர் இருக்காங்கல்ல டோரிஸ் விக்டர், அந்த அம்மா வந்து இறந்து போயிடுறாங்க. அப்புறம் அந்த ராஜபாண்டி ஜவஹர் ராஜ் ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஷீலா ஜெபஸ்டின், டோரிஸ் விக்டரோட பொண்ணு, இந்த விடுதலையை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு கேஸ் போடுறாங்க. இவங்களை வந்து விடுதலை பண்ணது சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த டோரிஸ் விக்டரோட பொண்ணு ஷீலா ஜெபஸ்டின் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. இந்த கேஸை வந்து ரெண்டு நீதிபதிகள் விசாரிக்கிறாங்க. இந்த கேஸை விசாரிக்கும் போது மோசடியாக போலி ஆவணத்தை தயாரித்தது தொடர்பாக உள்ள சட்டப்பிரிவுகளை எல்லாம் இந்த கேஸில் வந்து சுட்டி காட்டுறாங்க. ஒரு ஃபேக் டாக்குமெண்ட்டுனா என்ன, ஒரு ஃபேக் டாக்குமெண்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணால் என்னெல்லாம் தண்டனை கிடைக்கும், ஒரு ஃபேக் டாக்குமெண்ட்டுனா என்னென்ன சரத்துக்கள் இருக்கும், அது எப்படி ஒரு ஃபேக் டாக்குமெண்ட்டுன்னு சொல்லலாம், என்ன மாதிரியான கூட்டு சதி எல்லாம் இருக்கா, எல்லாமே பார்த்து எல்லாத்தையும் வந்து ஆர்கியூ பண்ணுறாங்க. அதில் ஒரு இந்த செக்ஷனு 464, 463 இதெல்லாம் என்ன, மேக்கிங் ஃபால்ஸ் டாக்குமெண்ட் அப்படின்றதுக்கான விளக்கம் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இதில் வந்து சுட்டி காட்டுறாங்க. இந்த கேஸில் என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட் சைடில் விசாரிக்கப்பட்ட சாட்சிகள் மிக கவனமாக பரிசீலனை பண்ணுறாங்க. அதாவது திரும்ப விசாரிக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு யாரை விசாரிக்கிறாங்கன்னா நாராயண பிள்ளை. நாராயண பிள்ளைன்றவரை விசாரிக்கிறாங்க. இந்த நாராயண பிள்ளைன்றவர் யாருன்னா அந்த பத்திரத்தை, பவர் பத்திரம் இருக்குல்ல, அந்த பவர் பத்திரத்தை எழுதின டாக்குமெண்ட் ரைட்டர். அவர் தான் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணவர். அந்த பவர் பத்திரத்தை ரிஜிஸ்டர் பண்ணவர், சாரி எழுதி கொடுத்தவர், அந்த பத்திரத்தை எழுதி கொடுத்தவர். அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஆஃபீஸில் இருக்கும்போது ஜவஹர் ராஜும் ராஜபாண்டியும் ஒரு பொண்ணோட வந்தாங்க. அந்த பொண்ணு என்கிட்ட வந்து ஜவஹர் ராஜுக்கு பவர் பத்திரம் எழுதணும்னு சொல்லிச்சு. நானும் எழுதி கொடுத்துட்டேன், பத்திரம் எழுதி கொடுத்துட்டேன் அப்படின்னு அவர் சாட்சியில் சொல்லுவார். ரெண்டாவது சாட்சி வந்து ஐரின் எட்வர்டு. ஐரின் எட்வர்டு என்ன சொல்லுவார் விசாரிக்கும் போது, ஐரின் எட்வர்டு யாருன்னா, அந்த ஐரின் எட்வர்டு வந்து அந்த டோரிஸ் விக்டர் இருக்காங்கல்ல, அந்த அம்மாவுக்கு நெருக்கமானவங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பனங்குடியை சேர்ந்த தனராஜ்ன்ற என்பவர் என்கிட்ட டோரிஸ் விக்டருக்கு சொந்தமான சொத்தை போலியாக ஒரு பொது அதிகாரம் பத்திரமா, அதான் பவர் பத்திரமா உருவாக்கி பதிவு செஞ்சுருக்காங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அந்த விஷயத்தை நான் டோரிஸ் விக்டருக்கு சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு அடுத்த சாட்சியாக ராமசுப்ரமணியம். இந்த ராமசுப்ரமணியம் யாருன்னா, நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல அந்த டாக்குமெண்ட் ரைட்டர், அந்த டாக்குமெண்ட் ரைட்டர் நாராயண பிள்ளையோட அசிஸ்டண்ட்டு. அவரும் பார்த்தீங்கன்னா இந்த பத்திரம் எழுதும் போது கூட இருந்தார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பத்திரத்தை எழுதும் போது கூட இருந்த பொண்ணு டோரிஸ் விக்டரா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு இவர் சாட்சியில் சொல்கிறாரு. நாலாவது சாட்சியாக லத்தான்றவங்கள விசாரிக்கிறாங்க. இந்த லத்தான்றவங்க யாருன்னா, இந்த பவர் பத்திரத்தை ரிஜிஸ்டர் பண்ண சப் ரிஜிஸ்டார். அப்போ வந்து ரிஜிஸ்டர் பண்ண சப் ரிஜிஸ்டார் இவங்க தான். அவங்க என்ன சொல்கிறாங்க, சப் ரிஜிஸ்டார் ஆஃபீஸுக்கு ஒரு பொண்ணும் இந்த ஜவஹர் ராஜும் ராஜபாண்டியும் வந்தாங்க, ஒரு பவர் பத்திரம் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் டாக்குமெண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணேன், அந்த பத்திரத்தில் அந்த பெண்மணி கையெழுத்து போட்டாங்க, அதுக்கப்புறம் இந்த பத்திரத்தை வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு இவங்க சாட்சியில் சொல்கிறாங்க. அஞ்சாவதாக நாகராஜை விசாரிக்கிறாங்க. இந்த நாகராஜ் யாருன்னா, இந்த ராஜபாண்டியும் அது யார் இது, இந்த ஜவஹர் ராஜ் வந்து ராஜபாண்டிக்கு ஒரு அடமான பத்திரம் எழுதி கொடுத்துருப்பாருல்ல, அந்த அடமான பத்திரத்தை ரிஜிஸ்டர் பண்ண சப் ரிஜிஸ்டார் இவர். அவர் என்ன சொல்கிறாரு, ராஜபாண்டியும் ஜவஹர் ராஜும் வந்தாங்க, அடமான பத்திரம் பதிவு பண்ணணும்னு சொன்னாங்க, நானும் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராமு, அல்ஃபோன்ஸ் ஜேவியர், இவங்க ரெண்டு பேர் யாருன்னா கைரேகை நிபுணர். அவரும் அவரோட சாட்சியத்தில் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது ஒரு பொது அதிகார ஆவணத்தில், அதான் பவர் பத்திரத்தில் கண்ட கையெழுத்தும் உண்மையான உரிமையாளர் டோரிஸ் விக்டரோட கையெழுத்தும் பொருந்தி வரலை. அதாவது அந்த ரெண்டு கையெழுத்துமே பொருந்தி வரலை, மிஸ்மேட்ச். ஃபஸ்ட்டு பவர் பத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பவர் பத்திரத்தில் வேறு ஒரு பொண்ணு தானே கையெழுத்து போட்டிருக்காங்க, அந்த கையெழுத்தும் இந்த டோரிஸ் விக்டரோட கையெழுத்தும் உண்மையான ஓனரோட கையெழுத்தும் பொருந்தலை அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இப்போது அந்த ஜவஹர் ராஜ் ராஜபாண்டி சைடில் என்ன வாதம் பண்ணுறாங்கன்னா, பொது அதிகார ஆவணம் தான் போலி ஆவணம் அப்படின்றது கேஸு. அந்த பொது அதிகார ஆவணத்தை வச்சு தான் அடமான பத்திரம் உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது தான் கேஸு. அப்போது ஃபோர்ஜரிக்கு முதன்மையான டாக்குமெண்ட்டு எந்த டாக்குமெண்ட்டு? அந்த பவர் பத்திரம் தான். அந்த பவர் பத்திரத்தில் எங்கள் கையெழுத்து இல்லை. அந்த பவர் பத்திரத்தை பதிஞ்சு கொடுத்தது டோரிஸ் விக்டர் அப்படின்ற பொண்ணு. அதெல்லாம் ராஜபாண்டி சாட்சியாக தான் கையெழுத்து போட்டிருக்காரு. ஜவஹர் ராஜோட கையெழுத்து அதில் கிடையாது. அப்போ போலி ஆவணம் அப்படின்னு சொல்கிற பத்திரத்தில் என்னோடய கையெழுத்து இல்லாத போது கீழமை நீதிமன்றம் நான் குற்றவாளின்னு சொல்லி எப்படி டிசைட் பண்ணாங்க அப்படின்னு ஜவஹர் ராஜ் சைடில் வாதம் பண்ணுறாங்க. இந்த ராஜபாண்டி என்ன சொல்கிறாருன்னா, நான் அடமான பத்திரம் எழுதி வாங்கி இருக்கேன், அதை எனக்கு எழுதி கொடுத்தது ஜவஹர் ராஜ், நான் தாய் பத்திரத்தை பார்த்து தான் அடமானம் வாங்கியிருக்கேன், நான் எங்கே தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் ஒரு வாதத்தை வைக்கிறார். இந்த ரெண்டு பேர் வச்ச வாதத்தை கோர்ட்டு வந்து அப்படியே ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டு விசாரணை அதிகாரியான காவல் ஆய்வாளரை என்ன பண்ணுறாங்கன்னா பயங்கரமாக கண்டிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிச்சுட்டு உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கு எவ்வளோ மோசமாக விசாரிக்கப்படும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இந்த வழக்கு தான். காவல் ஆய்வாளர் அவரோட பணியை சரியாக செய்யலை, காவல்துறை முறையாக விசாரிக்காததால் இந்த கேஸில் அவங்க ரெண்டு பேரையும் விடுதலை செய்யப்பட்டு இருக்காங்க. இந்த கேஸில் தயாரிக்கப்பட்ட ஃபஸ்ட்டு பத்திரமான அந்த பவர் ஆஃப் அட்டார்னி, அதான் அந்த பவர் பத்திரத்தை எழுதி கொடுத்தது ஒரு பெண் அப்படின்னு தெரியுது. அந்த பொண்ணை விசாரிப்பதற்கோ அந்த பெண்ணை கண்டுபிடிப்பதற்கோ சிறு முயற்சி கூட போலீஸ் எடுக்கலை. அந்த பெண் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கல. அந்த பொண்ணு அக்யூஸ்டாகவும் சேர்க்கலை. ஆனால் சாட்சி கையெழுத்து போட்ட ஜவஹர் ராஜ் ராஜபாண்டியும் இந்த கேஸில் சேர்த்துருக்காங்க. இந்த பத்திரத்தை தயாரித்த காரணத்துக்காக ஜவஹர் ராஜும் ராஜபாண்டியும் ஒரு ஆதாயத்தை அடைஞ்சிருந்தா கூட, அதாவது ஒரு ஆதாயத்தை அடைஞ்சிருந்ததா பலத்த சந்தேகம் இருந்தால் கூட, சந்தேகம் என்பது ஒரு ஆதாரம் ஆகாது. இவங்க ஃபேக் டாக்குமெண்ட்டு தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு சந்தேகம் இருந்தாலும் அந்த சந்தேகம் வந்து ஒரு ஆதாரம் கிடையாது. சந்தேகத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு தண்டனை வழங்க முடியாது. அந்த பவர் ஆஃப் அட்டார்னியில் இவங்களோட கையெழுத்து இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி தண்டனை கொடுக்க முடியும்? இவங்க தான் உண்மையாக ஃபேக் டாக்குமெண்ட்டை தயாரித்ததாக வச்சுக்கிட்டா கூட யார் போலி ஆவணத்தை தயாரித்து கொடுத்தாங்களோ அவங்க தான் அக்யூஸ்டாக வருவாங்க. அந்த பத்திரத்தில் சாட்சி கையெழுத்து போட்டவங்க அக்யூஸ்டாக வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த கேஸை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. இதில் நீதிமன்றம் டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க, பொய் ஆவணத்தை யார் புனைந்து உள்ளார்களோ அவர்களுக்கு தான் பிரிவு 464 தண்டனை வழங்க முடியும். அந்த பொய் ஆவணத்தில் கண்ட சாட்சிகளுக்கு தண்டனை வழங்க முடியாது, சட்டத்தில் வழி இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. யார் போலி ஆவணத்தை உருவாக்கி சப் ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் போயிட்டு பதிவு செஞ்சு கொடுக்குறாங்களோ அவங்க தான் குற்றவாளி. சாட்சி கையெழுத்து போட்டவங்க குற்றவாளி கிடையாது. சாட்சி கையெழுத்து போட்டவங்களுக்கு அந்த பத்திரத்தோட உள்ள அர்த்தத்தை தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமோ இல்லை விளக்க வேண்டிய அவசியமோ கிடையாது. அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அந்த பொது அதிகார பத்திரத்தில் ஆள்மாறாட்டம் செஞ்ச அந்த பெண்மணியோட கையெழுத்து தான் இருக்குது. அந்த ஆள்மாறாட்டம் செஞ்ச அந்த பொன்மணியோட கையெழுத்து தான் இருக்குது. ஜவஹர் ராஜும் ராஜபாண்டியோட கையெழுத்து இல்லை. ராஜபாண்டி கையெழுத்து சாட்சி விவரத்தில் தான் இருக்குது. சாட்சிகள் அக்யூஸ்ட் ஆக முடியாது. இந்த கேஸில் உண்மையாகவே போலி பத்திரம் தயாரித்து இருந்தாலும் கூட சாட்சிங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருப்பாங்க. ஒரு போலி ஆவணம் என்று தெரிந்தோ இல்லை தெரியாமலோ நீங்கள் வெறும் சாட்சியாக மட்டும் கையெழுத்து போட்டு இருந்தால் உங்களை குற்றவாளியாக ஆக்க முடியாது, உங்களுக்கு தண்டனையும் வழங்க முடியாது. ஆனால் அந்த போலி ஆவணம் தயாரித்தவர் விசாரிக்கப்பட்டு ஒப்புதல் வாக்குமூலம் அளிக்கப்பட்டு சாட்சிகளால் உறுதிப்படுத்தப்பட்டு இருந்தால் நீங்கள் கூட்டு சதி, அதாவது கூட்டு சதி 120B அடிப்படையில் உங்களை ஆட்டோமேட்டிக்காக அக்யூஸ்ட் ஆக்க முடியும். வெறுமனே சாட்சி கையெழுத்து போட்டு இருந்தீங்கன்னா சட்டத்தில் தண்டனை வழங்க வழி வகை இல்லை அப்படின்னு இந்த தீர்ப்பில் சொல்லியிருப்பாங்க. அதாவது சாட்சி கையெழுத்து போட்டிருந்தால் அது வந்து தண்டனை கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா எல்லா கேஸுக்கும் பொருந்தமானா எல்லா கேஸுக்கும் பொருந்தாது, சரிங்களா? ஒரு ஒரு கேஸை பொறுத்து, ஒரு கேஸுக்கு ஒரு கேஸோட சூழ்நிலை, வாதம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம டாக்குமெண்ட்டில் இருக்க அந்த வாசகங்கள் அதெல்லாம் வச்சு பார்த்து தான் ஒரு கேஸை எப்போவுமே தீர்மானிக்க முடியும். அந்தந்த எல்லா தீர்ப்பும் பார்த்திங்கன்னா எல்லா கேஸுக்கும் செட் ஆகாது. ஒவ்வொரு கேஸு இப்போ பார்த்திங்கன்னா இந்த கேஸ் வந்து இந்த கேஸுக்கு இந்த தீர்ப்பு செட் ஆகிருக்குது. அந்த மாதிரி நாம் நினச்சிக்க கூடாது, ஐயையோ நமக்கும் இப்படி தான் சொல்லுவாங்களோ அப்படின்லாம். ஒவ்வொரு கேஸுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், சரிங்களா? இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு தான் நான் இதை போட்டிருக்கேன். இந்த தீர்ப்பை வந்து நல்லா படித்து பாருங்கள். கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அழகாக பொறுமையாகவே படித்து பாருங்கள். ஒரு கேஸை வந்து தீர்மானிக்கிறது பார்த்திங்கன்னா அந்தந்த சூழ்நிலை, வாதம், அதுதான் தீர்மானிக்கும். அந்த சூழ்நிலையில் அவங்க என்ன தீர்ப்பு கொடுத்தாங்களோ. ஏன்னா நான் வந்து சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன், நான் மொத்தமாக சொல்லலை. நீங்கள் மொத்தமாக உட்காந்து பொறுமையாக படித்து பாருங்கள். Thank you.